வணக்கம். வார தொடக்க நாளான திங்கட்கிழமை இன்று தங்கத்தின் விலை உயர்வுடன் தொடங்கியிருக்கிறது. அதிரடியாக தங்கம் விலை உயர்ந்திருப்பதனால் தற்பொழுது நடுத்தர வர்க்கத்தினர், நகைப்பிரியர்கள் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள். சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் கிராமுக்கு 230 உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 14,650 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. சவரனுக்கு 1,840 ரூபாய் உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட சவரன் 2000 வரை இன்று விலையேற்றம் கண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மாலையில் விலை குறையுமா என்று தற்பொழுது ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் ஒரு சவரன் தங்கம் 1,17,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் வெள்ளி 300 ரூபாய்க்கு விற்பனையாகி வருவது குறிப்பிடத்தக்கது. பார் வெள்ளி ஒரு கிலோ 3 லட்சம் ரூபாயை எட்டியிருக்கிறது. இந்த வருட இறுதிக்குள் வெள்ளி 500 ரூபாயும் அதே போன்று பார் வெள்ளி 5 லட்சம் ரூபாயும் எட்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையான இந்த வர்த்தகம் தற்பொழுது சீராக தொடங்கியிருக்கிறது. இருந்தாலுமே கூட இந்தியா மீது கூடுதல் வரியாக 25% அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் விதித்திருந்த நிலையில் தற்பொழுது அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து அந்த கச்சா எண்ணெய் வாங்குவதை நிறுத்தி இருக்கிறது. இருந்தாலுமே கூட உலக நாடுகளில் தொடர்ந்து ஒரு பொருளாதார மந்தநிலை நிலவுகிறது. அதே போன்று போர் பதற்றமும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய காரணங்களினால் நகை விலை தற்பொழுது ஏறி வருவதாக சொல்லப்படுகிறது. சில தினங்களுக்கு முன்பு 1,34,000 வரை விலை எட்டியிருந்த நிலையில் தற்பொழுது படிப்படியாக குறைந்து தற்பொழுது மீண்டும் மெதுவாக ஏற தொடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இனி வரக்கூடிய நாட்களில் தங்கம் விலை பெரிய அளவில் குறைய வாய்ப்பே இல்லை என்றும் அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் புதிய உச்சத்தை எட்டும் என்றும் தங்க நகை விற்பனையாளர்கள் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள்.